எல்லோருக்கும் வணக்கம். உலகில் ஏன் கெட்டவர்கள் இருக்கிறார்கள்? இறைவன் படைக்கும் போது எல்லாவரையும் நல்லவர்களாக படைக்கலாமே, ஏன் பலரை கெட்டவர்களாகவும் சிலரை நல்லவர்களாக மாற்றி படைத்திருக்கிறார்? ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்கள் கூறுவதில், இந்த உலகில் 4 கெட்டவர்கள் இருந்தால்தான் ஒரு நல்லவனுக்கு மரியாதை இருக்கும். இது ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டிய பதில்தான். கெட்டவர்களே இல்லை என்றால் எல்லாரும் நல்லவர்களாக இருந்தால் நல்லவனுக்கு எந்த மரியாதையும் இருக்காது. தங்கத்துக்கு ஏன் மரியாதை? அது மிகவும் குறைவாக கிடைக்கிறது. தங்கமும் இரும்பு போல அதிகமாக கிடைத்தால் தங்கத்துக்கு மதிப்பு இருக்காது. எந்த பொருள் குறைவாக இருக்கிறதோ அதற்கு மதிப்பு அதிகம். நல்லவன் குறைவாக இருப்பதால் அவனுக்கு மரியாதை இருக்கிறது. இது ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்கள் கூறும் பதில். ஆனால் உலகில் நல்லவன் கெட்டவன் என்று நம்ம யாரையும் பிரிக்க முடியாது. ஒருவன் கால சூழ்நிலையிலும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளாலும் பலவித நெருக்கடிகளாலும் ஒருவன் தன் மனதிற்கு பிடிக்காத செயலை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். மிக நல்ல உதாரணம் இதற்கு கூற வேண்டுமென்றால் மகாபாரதத்தில் கர்ணனின் வாழ்க்கையை எடுத்து பார்க்கலாம். கர்ணன் சூழ்நிலைக்கு அடிமையாகிவிட்டு பல கெட்ட காரியம் வைத்து பாண்டவர்களை எதிர்க்க வேண்டிய நிலைமையில் வந்து விடுகிறான். இந்த நிலைமை நம்மில் பலருக்கும் ஏற்படலாம். அப்பேற்பட்ட கர்ணனுக்கே எல்லாம் தெரிந்து தெளிந்து வந்த கர்ணனுக்கே அந்த நிலை என்றால் சாதாரண மனிதர்களுக்கும் அந்த மாதிரி நிலை ஏற்படும். பலர் கட்டாயத்தின் பேரில் கெட்டவர்களாக மாறலாம். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவர்கள் நெருக்கப்படலாம். அதே சமயத்தில் நல்லவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ சில தவறுகள் செய்யும் போது அவர்களை தண்டிப்பதற்கு சில கெட்டவர்களும் தேவைப்படுகிறார்கள். அதற்கே உலகில் கெட்டவர்கள் தேவையும் இருக்கிறது. அதாவது நல்லவர்களோ கெட்டவர்களோ ஒருவன் தவறு செய்யும் போது அவனை தண்டிப்பதற்கு சில கெட்டவர்கள் தேவைப்படுகிறார்கள். ஒருவன் தெரிந்தோ தெரியாமலோ யாரையோ ஏமாற்றினால் அவனை ஏமாற்றுவதற்கு இன்னொரு ஏமாற்றுக்காரன் தேவைப்படுகிறான். எனவே இந்த உலகிற்கு நல்லவர்களும் கெட்டவர்களும் சமமாக தேவைப்படுகிறார்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், கடமையை செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.